என் பேர் கௌரி.
என் பேர் ஜோசப்.
என் பேர் சத்யராஜ்.
என்னோட நேம் வந்து சிவரஞ்சனி.
என் பேர் முல்லை.
என் பேர் ஜெனிதா.
என்னோட பேர் தரணி.
இங்க நம்ம ஸ்டாலின் ஐயா ஆரம்பிச்சிருக்கு நலம் காக்கும் திட்டத்துக்கு வந்து வந்திருக்கேன்.
முதல்வர் ஐயா அவர்களின் நலன் காக்கும் ஸ்டாலின் அந்த ப்ரோக்ராம்காக நான் வந்திருக்கேன்.
nalam kakkumstalin thittam இந்த கேம்ப் போடுறேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியப்படுத்தினாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இந்த திட்டத்தை கேள்விப்பட்டேன்.
என்னோட செவன் மந்த் வந்து நான் வெளியில போய் ஜிஹெச்ல தான் எடுக்கணும், ரொம்ப லாங்ல போய் எடுக்கணும். இப்போ நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டம் கேம்ப் போட்டதுனால எனக்கு ரொம்ப உதவியா இருக்கு.
ஸ்டாலின் சார் ஆரம்பிச்சிருக்கிற அந்த மக்கள் நலம் காக்கும் திட்டம் ரொம்ப ஏழை எளிய பாமர மக்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எல்லா வகையான ஸ்டால்ஸும் போட்டிருக்காங்க. என்னோட மாமியாருக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு உடனே கிடைச்சிருச்சு அந்த காப்பீடு திட்டம். ஏன்னா இமீடியட்டா ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நான் கூட டிலே ஆகும்னு நினைச்சேன். பட் இமீடியட்டா கிடைக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
இங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆரம்பிச்சு ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்காகவும் ஒவ்வொரு செக்கப்புக்காகவும் எல்லாம் ப்ராப்பரா கைட் பண்றாங்க. பிளட் டெஸ்ட் கொடுத்தப்ப ஒரு ஒன் அண்ட் ஒன் ஹாஃப் ஹவர்லேயே எனக்கு லேப் ரிசல்ட் வந்தது. ரிசல்ட் நமக்கு போன்லேயே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பிரிண்ட்டும் எடுத்து கொடுக்குறாங்க. நமக்கு ஏறக்குறைய ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே சொல்லணும்னா ஏழை எளிய மக்கள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
எனக்கு வந்து என் பாப்பா வெயிட் கெயின் ஆகாதனால நான் இங்க வந்தேன். எனக்கு உடனடியாக வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு மருத்துவரை வந்து பார்க்க வச்சாங்க. மருத்துவரும் உடனே எங்களுக்கு பார்த்துட்டு நியூட்ரிஷன் கிட் கொடுத்தாங்க.
எங்களுக்கு சுகர் டெஸ்ட்டு, கண்ணுக்கு, காதுக்கு, தொண்டை, பல்லு எல்லா டெஸ்ட்டும் நான் பண்ணேன். எனக்கு வீட்டில் இருக்கிற சொந்த பந்தம் கூட பார்க்கல. ஆனால் எங்கள் ஐயா இப்படி பார்க்குறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னால் பணம் கொடுத்து பார்க்க முடியாது. இந்த டெஸ்ட்லாம் எனக்கு ஃப்ரீயாக கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வந்ததுக்கு அப்புறம் எனக்கு எல்லாமே அந்த ஃப்ளோ எல்லாரும் கைடன்ஸ் நல்லா கொடுத்தாங்க. எல்லாமே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. நான் என்னோட ஐ செக்கப், இசிஜி எல்லாமே எடுத்துட்டேன். நம்ம முதலமைச்சர் இந்த திட்டத்தை உருவாக்குனதுல அஸ் ஒரு பப்ளிக் ஒப்பீனியனா நான் இதை ஒரு ரொம்ப நல்லதா பாக்குறேன். நலம் காக்கும் திட்டம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டு வந்தது அது மக்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணுது. எல்லாரும் இந்த பிஸி லைஃப்ல ஹெல்த்தை நம்ம செக்அப் பண்ண மறந்துடுறோம். பணம் செலவழிக்கணும், நம்மளோட நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு அது தடைகளா இருக்குது. கவர்மெண்ட் மக்களோட நன்மையை கருதி இவங்க பண்ற விஷயம் வந்து ரொம்ப பாராட்டத்தக்கது. நான் உண்மையிலே மனசின் ஆழத்துல இருந்து நம்ம முதலமைச்சரை பாராட்டுறேன்.
எங்களுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இங்க வந்து ஒரே நாள்ல எல்லா செக்கப்பும் ஒரே டைம்ல பண்ணிட்டோம். அதே மாதிரி ரிப்போர்ட்ஸும் இமிடியேட்டா கொடுத்துட்டாங்க. இசிஜி, எக்கோ எல்லாமே கையில இமிடியேட்டா கொடுத்துடுறாங்க. வெளியில போயிட்டு இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்திருந்தா கண்டிப்பா காஸ்ட்லியா தான் வந்திருக்கும். இங்க எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே பண்ணியாச்சு. நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்த கவர்மெண்ட்டுக்கும் முதல்வர் முதலமைச்சருக்கும் நன்றி.
எனக்கு வந்து தலைவலி இருந்தது. சின்ன எழுத்தெல்லாம் என்னால படிக்க முடியாது. இது போய் வெளியில பார்த்துருந்தா பணம் செலவாகும். அது இல்லாம வெயில்ல நாங்க அலையணும். அப்படிலாம் இல்லாம ஒரே இடத்துல இந்த முகாம் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருந்தது. எங்களுக்கு எல்லா சலுகையும் கொடுத்தாங்க.
நான் இங்க முதல் முதல்ல வரும்போது நிறைய பேர் வராங்களே, நம்ம ஒரு ஹேண்டிகேப்டா இருக்குமே, எப்படி இது உள்ள வந்து நான் எல்லாத்தையும் செக் பண்ணுவேன்ற ஒரு பயம் எனக்கு இருந்தது. ஆனா வந்தவொடனே டாக்டர்ஸ்லாம் எனக்கு வீல் சேர் முதல் கொண்டு கொடுத்து எல்லா உதவிகளையும் செய்யறாங்க. இது வரைக்கும் நான் ஹேண்டிகேப் சர்டிபிகேட் எடுத்ததில்லை. டாக்டர்ஸ் வந்து என்னை செக் பண்ணி உடனே ஹேண்டிகேப் சர்டிபிகேட் வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ள கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் நான் யூடிஐடி அப்படின்னு ஒரு பென்ஷன் வரும்னு சொல்லி எனக்கு அந்த யூடிஐடி கூட என்ன முறையோ அதை செஞ்சு அப்ளை பண்ண வச்சுட்டாங்க.
நம்மளுக்கு இஎன்டி அந்த மாதிரி நிறைய டெஸ்ட்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு நம்மள ரெண்டு நாள் மூணு நாள் அழு இழுத்தடிக்காம உடனே உடனே ரிப்போர்ட்ஸ் எங்களுக்கு கையில கிடைச்சிது. அதுவும் இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு. இந்த மாதிரி ஒரு முதல்வர் கிடைக்க நாங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கோம்.
குழந்தைக்காக பார்க்க வந்திருக்கேன். இருமல், குழந்தைக்கு ரொம்ப நாள்பட்ட இருமல் இருந்தது. நான் உடனடியாகவும் சிகிச்சை கொடுத்தாங்க. குழந்தைக்கு மருந்தும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இசிஜி இது எல்லாமே எக்கோ இதெல்லாம் வந்து வெளியில போனால் காஸ்ட்லியா இருக்கு. இங்க வந்தா இலவசமா கிடைக்கிறதுனால மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
எனக்கு நிறைய பிரச்சனை, தலைவலி, கை வலி, கால் வலி, கிட்ட பார்வை கூட எனக்கு சட்டுன்னு தெரியாது. எனக்கு ரொம்ப உடம்பு பலவீனமா இருக்கும். என்னால் வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு டைம் கிடைக்கல. என்னால் வெளியில போய் மொத்தமாக அந்த ரிசல்ட் எல்லாம் எடுக்க முடியாது. எவ்வளோ ஆகணும்னு தெரியல. எல்லா திட்டமும் இங்கே ஒரே மூட்டை கிடைக்குதுன்னு சொல்றதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. எங்க ஹெல்த் மேல எங்களுக்கே அக்கறை இல்லை. முதலமைச்சர் ஐயா எங்க ஹெல்த் மேல இது அக்கறைப்பட்டு இந்த கேம்பை எங்களுக்காக போட்டிருக்காங்க. இதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது மாதிரி மக்களுக்கு பல நலத்திட்டங்களை கொண்டு வர ஸ்டாலின் ஐயாவுக்கு மிக்க நன்றி.
இந்த nalam kakkum stalin இந்த திட்டத்தை முதலமைச்சர் அமைச்சருக்காக ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
இந்த திட்டத்தை அறிவித்த முதல்வருக்கு ரொம்ப நன்றி.
இந்த முகாம் நடத்தி கொடுத்த சிஎம் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அவருக்கு ரொம்ப நன்றி. எங்க மனதார ரொம்ப நன்றி.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு திட்டத்தை கொண்டு வரோம்னா அது ஒவ்வொரு தனி மனிதரையும் போய் சென்றடையணும். ஒரே ஒருத்தர் கூட அதுல விடுபட்டு விடக்கூடாது. அதுல நான் ரொம்ப கவனமா இருப்பேன். மருத்துவர்களையும் மருத்துவமனைகளையும் நாடி வரவங்களை மருத்துவ பயனாளிகளும் நாம் பார்க்கணும். இந்த முகாமுக்கு வர மக்களையும் பயனாளிகளாகத்தான் நீங்க பார்க்கணும். எதுலையும் எப்பவும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும். இதுதான் என்னுடைய விருப்பம். அப்படி மருத்துவ சேவைகள் வழங்குறதுலையும் மக்களோட உங்கள் உடல்நிலை பாதுகாக்கிறதுலையும் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கணும்.